Hi hello welcome back my channel. இன்றைக்கி நான் எதை பற்றி வீடியோவை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன்னா, நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோவில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, மகளிர் குழு எப்படி சேர்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதை பற்றி வீடியோஸ் தாங்க இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் என்னன்றது உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். மகளிர் குழு எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் தாங்க இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது மகளிர் குழுன்றது வந்து ஒரு 20 மெம்பராகவும் சேரலாம், இல்லை ஒரு 15 பேராகவும் சேரலாம், ஒரு 10 பேராகவும் சேரலாம். ஆனால் நம்பிக்கையான பர்சனாக இருக்கணும், சரிங்களா? அடுத்தது 18 வயசுலேருந்து மகளிர் குழுவில் ஜாயின் பண்ணலாம். அதாவது திருமணமானவர்களாக இருக்கணும், சரிங்களா? மேரேஜ் ஆன பர்சனாக தான் இருக்கணும். மேரேஜ் ஆகாதவங்களுக்கு மகளிர் குழு இடம் இல்லை, சரிங்களா? அதாவது ஒரே தெருவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரே தெருனா இப்போ வந்து இப்போ ஒரு ஊர், இப்போ வந்து பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரியில் ஒரு ஏரியா இருக்கும் தெரியுங்களா? அந்தமாரி அந்த ஏரியாவில் நம்பிக்கையான பர்சனாக ஒரு 15 பேர் இல்லைனா ஒரு 20 பேர் அந்தமாரி சேர்ந்து போயிட்டு பேங்க்கில் போயிட்டு நம்ம கேட்கணும். அதாவது என்ன கேட்கணுன்னா, இந்த மாதிரி நாங்கள் வந்து ஒரு 20 பேராக குழுவாக இருக்கிறோம். இப்போ நாங்கள் இருக்கிற குழுவோட பேர் என்னென்னா சூரியகாந்தி அப்படின்ற ஒரு பேர், சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் ஒரு நம்பிக்கையான ஒரு பர்சன், அதாவது ஒரு பர்சனில் ஒரு 15 மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, 20 பேராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நம்பிக்கையாக இவங்கன்னா கரெக்டாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ணி அவங்கள கூப்பிட்டு போயிட்டு பேங்க்கில் போயிட்டு நாங்கள் வந்து ஒரு குழுவாக இருக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தர முடியுமா அப்படின்ட்டு பேங்க்கில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க பேங்க்கு சார்பில் அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, குழுவில் இருக்கிற தலைவி இல்லை செயலாளர் யார் அப்படின்ட்டு கேட்பாங்க. இது எல்லாமே நம்ம வந்து வீட்டில், அதாவது நம்ம ஜாயின் பண்ணும் போதே குழுக்கு தலைவி செயலாளர் அப்படின்ட்டு ஒரு கரெக்டான ஒரு மெம்பர்ஸை நம்ம வந்து செலக்ட் பண்ணி வச்சிடணும், சரிங்களா? அவங்க போயிட்டு பேங்க்கில் போயிட்டு எந்த டீட்டெயில்ஸ் கேட்டாலும் அவங்க தான் வந்து எல்லாமே தருவாங்க. பேங்க்கில் என்ன கேட்பாங்கன்னா ஆதார் கார்டு கேட்பாங்க, அதாவது நம்மளுடைய ப்ரூஃப் சம்மந்தப்பட்டது கேட்பாங்க, சரிங்களா? நம்ம ப்ரூஃப்னால் Aadhaar card, election card, ration card, இது எல்லாமே உள்ளூரில் தான் இருக்கா அப்படின்ட்டு கேட்பாங்க, சரிங்களா? உள்ளூர்னால் வந்து எப்படி சொல்கிறது, இப்போ பாண்டிச்சேரினா பாண்டிச்சேரியில் நிறையா பிரான்ச் இருக்கும். இப்போ ஸ்டேட் பேங்க்னா அதில் நிறையா பிரான்ச் இருக்கும். பாண்டிச்சேரியில் எத்தனை ஊர் இருக்குது, அதில் நிறையா பிரான்ச் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ வந்து நான் இப்போ மதகடிப்பட்டில் இருக்கேன்னா மதகடிப்பட்டு இருக்கிற கிராம வங்கியோடைய பிரான்ச்சு எது சம்மந்தப்பட்டது இருக்கோ அந்த அவங்களுக்கு வேண்டியது வந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கேப்பு, அந்த கேப்லேயே வந்து மக்கள் இருக்கிற மாதிரி பார்ப்பாங்க, சரிங்களா? இது எல்லாமே போயிட்டு ஜாயின் பண்ணி நம்ம வந்து அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம பேங்க்காளர்கிட்ட போயிட்டு நம்ம சொன்னால் அவங்க வந்து நமக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. நம்மளுடைய பேங்க் டீட்டெயில்ஸு எல்லாமே கரெக்ஷன் பண்ணி நம்மளை ஒரு நாள் வர சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த லோன் கட்டுறதால நமக்கு என்ன யூஸ் அப்படின்றது பார்த்தோன்னா, நம்ம வந்து இப்போ பேங்க்கில் இருந்து ஒரு அமௌண்ட்டு, குறிப்பிட்ட அமௌண்ட்டு நமக்கு வந்து அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லோனாக இருந்தால் கம்மியாக தான் வரும். நான் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து 10 வருஷமாக நான் வந்து மகளிர் குழுவில் இருக்கேன். அதனால் நான் சேமிப்பு பணம் அப்படின்ட்டு வந்து ஒரு 500 ரூபாய் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து லோனு சேமிப்பு பணம் அப்படின்ட்டு சொன்னால் 100 ரூபாவிலேருந்து ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? நான் இப்போ 10 வருஷமாக இருக்கிறேன் அப்படின்றதுக்காக இப்போ நான் 500 ரூபாவில் ஸ்டார்ட் ஆகுறேன். இப்போ இந்த சேமிப்பு பணம்னா என்ன ஆகும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த சேமிப்பு பணன்றது இந்த குழு ஆரம்பித்து 5 வருஷம் கழித்து பிரிப்பாங்க. அப்படி பிரிக்கும்போது இப்போ நம்ம வந்து இப்போ நான் 500 ரூபாய் கட்டிட்டு வரேன். 500 500 500 500ன்ட்டு அப்படியே நான் சேமிப்பாக அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா 5 வருஷம் கழித்து குழு பிரிக்கிறாங்கல்ல, அப்போ என்ன ஆகும்னா அவங்க வந்து நமக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டு நமக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுப்பாங்க. இது வந்து சேமிப்பு பணம். இது தனி அமௌண்ட்டு, நமக்கு 5 வருஷம் கழித்து தனியாக வரும். எமர்ஜென்சின்னாலும் 2 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டா அதில் இருக்கிற அமௌண்ட்டு குறையும்னு வச்சுக்கோங்களேன். எடுக்காமல் 5 வருஷம் கழித்து எடுத்தோன்னா அமௌண்ட்டு அதிகமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம அவசரம் அப்படின்ட்டு போய் எடுத்தோன்னா அமௌண்ட்டு கம்மியாகும், அவ்வளோதான், சரிங்களா? ஆனால் இதில் நமக்கு பெனிஃபிட் தான். இதுவே லோன் வந்து பேங்க் மூலயமா நமக்கு தருவாங்க தெரியுங்களா? பேங்க் மூலயமா நமக்கு லோன் தர்றது எப்படின்னா, வெளியில் வாங்கினா வந்து இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக இருக்கும். ஆனால் பேங்க் மூலயமா நம்ம வாங்கினோன்னா ஒரு பைசா வட்டி தான், சரிங்களா? ஒரு பைசா வட்டின்ற பட்சத்தில் வந்து நாம் வந்து லோன் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னா வெளியில் வந்து மொத்தமாக நம்ம போய் கடன் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் கட்ட முடியாது. எப்படின்னா வட்டி மட்டும்தான் கட்டுற மாதிரி இருக்கும், சரிங்களா? அவங்க வந்து மொத்தமான அமௌண்ட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் நம்ம பேசுவாங்க. ஆனால் பேங்க்கில் அப்படி கிடையாது. பேங்க்கில் வந்து நம்ம லோனு இப்போ 50,000 இப்போ நமக்கு தராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து ஒரு அட்டை மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அதில் போயிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், வட்டியும் முதலும் மாதம் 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 லெஸ் ஆகிக்கிட்டே வந்துடும், ஓகேங்களா? லெஸ் ஆகிக்கிட்டே கரெக்டாக வந்து நம்ம வருஷம் 2 வருஷம் நாம் சொல்கிறத பொறுத்து தான் இருக்குது. உங்களால் எப்படி முடியுமோ, அதாவது உங்களால் வந்து ஒரு வருஷத்துல இந்த 50,000 கட்ட முடியுமா, ஓகே. 2 வருஷத்தில் கட்ட முடியுமா, ஓகே. 3 வருஷத்தில் கட்ட முடியுமா, ஓகே. ஆனால் நம்மளுடைய லெவல் பொறுத்து நாம், அதாவது நம்மளுடைய குழுவோடைய தலைவர் இருக்காங்கள்ல, குழுவோடைய தலைவரும் செயலாளர் 2 பேரும் இருப்பாங்க. அவங்க வந்து போயிட்டு நம்மக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. உங்கள் எல்லாராலையும் எத்தனை எத்தனை வருஷம் வரைக்கும் உங்களுக்கு கட்டணும்னு நினைக்கிறீங்க ஒரு 50,000 அமௌண்ட்டை. ஒரு வருஷம் கட்டினீங்கன்னா ஒரு வருஷம் கட்டணும்னா 4500 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். 2 வருஷம் கட்டுறோம்னா 2500 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். அதுமாரி ரொக்கம் குறையிற மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வரும், சரிங்களா? 3 வருஷம் கட்டணும்னா 1500 ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நிறையா நாள் இழுத்துக்கிட்டே போனால் இன்ட்ரெஸ்ட்டு ஜாஸ்தியாக கட்டுற மாதிரி இருக்கும். கம்மியான நாளில் நம்ம முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடும். நாங்கள் வந்து 2 வருஷம் கட்டுற மாதிரி தான் இருக்கும். நான் இப்போ ரீசெண்டாக 500 ரூபாய் சேமிப்பு ப்ளஸ் வந்து அமௌண்ட் வந்து 1 லேக் கிட்ட வாங்கியிருக்கிறேன். இதுக்கு நாங்கள் எப்படி கட்டிக்கிட்டு இருக்கிறோன்னா, ஒரு வருஷம் தாங்க கட்டிக்கிட்டு, ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். 4500 ரூபா, 4500 ரூபா, 4500 ரூபா அப்படியே வட்டி முதல் வட்டி முதல் வட்டி முதல்னு அப்படியே அடைஞ்சிக்கிட்டே போயிடும். கண் மறைவாக அது அழகாக ஈஸியாக அடைஞ்சிடும். ஸோ இந்த லோன் கட்டுறதால எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, சரிங்களா? மகளிர் குழு அப்படின்றது ஒத்துமை ரொம்ப முக்கியம். ஒத்துமையாக இருந்தால் தான் ஒரு மகளிர் குழுவை ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த ஒத்துமை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மகளிர் குழு ஸ்டார்ட் பண்ண முடியாது. மெயினாக வந்து உங்களுக்கு நம்பிக்கையான பர்சனாக இருக்கிறவங்களா பார்த்து மகளிர் குழுவில் ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ நான் இருக்கிற ஏரியாவில் சொல்லப்போனால் அக்கம் பக்கம் எல்லாமே நமக்கு நம்பிக்கையானவங்க தான். ஸோ அதனால் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்தமாரி ஒரு நம்பிக்கையான பர்சனாக பார்த்து, அதுவும் வேலைக்கு போகிற பர்சனாக இருக்கணும். அந்த மாதிரி அவங்களால கட்ட முடியும் அப்படின்ட்டு ஒருத்தவங்களை நம்ம இப்படி பார்த்தோன்னே கொஞ்ச நாள் பழகிட்டு இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். பழகிட்டனால சொந்த இடத்துல இருக்கிறதால நமக்கு தெரியும், இவங்களால முடியும் இவங்களால முடியாது அப்படின்ட்டு தெரியும். அந்த மாதிரி ஒரு 20 மெம்பர்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பேங்க்கில் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா லோன் தருவாங்க. இவ்வளோ தாங்க மகளிர் குழுன்றது, வேறு எதுவுமே கிடையாது, சரிங்களா? ஒத்துமை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் மந்த்லி மந்த்லி ஒன்ஸு மீட்டிங் போடணும். மீட்டிங் போட்டு பேசணும். அப்படி பேசினா தான் வந்து ஒத்துமைகள் ரொம்ப அதிகரிக்கும், சரிங்களா? ஓகேங்க, இவ்வளோதாங்க மகளிர் சுய உதவி குழு அப்படின்றத சொல்கிறது. சிம்பிளாக ஈஸியாக நான் முடிச்சிட்டேன், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் மேலும் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை கண்டிப்பாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், ஓகேங்களா? பாய்.